Hello friends, welcome to Meera Mind Voice. Day 105, grand finale day in Bigg Boss house. சீரியஸாகவே ஒரு நிம்மதி பெருமூச்சு தான் வருது. அப்பாடா இந்த சீசன் முடிஞ்சு போச்சு அப்படின்னுட்டு. அந்த அளவுக்கு நெகட்டிவிட்டி நெகட்டிவிட்டி. உண்மையிலே இந்த சீசன் வர்த்தா தெரியல. இன்னைக்கு நடந்த நிகழ்வுகளை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை முதல் தடவையாக பார்க்குறவங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். Thank you. அடுத்தது, இத்தனை நாள் என்னுடன் பயணித்ததற்கு மிக்க நன்றி. உண்மையிலேயே எனக்கு பொறுமை இருக்குங்கிற மாதிரி நான் பேசுகிறத கேட்கறதுக்கு உங்களுக்கும் நிறைய பொறுமை இருந்திருக்கு. Thank you for encouraging me. இவ்வளோ பேர் பார்க்கல, எனக்கு சப்போர்ட் கொடுக்கலன்னா நான் கண்டினியூ பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இந்த சீசன் வந்து போதும் போதும் வேணாம் வேணாங்கிற அளவுக்கு ரொம்ப மோசமாக இருந்தது. ஸோ எல்லோருக்கும் மிக்க நன்றி. அதாவது விஜேஎஸ் பாரிலேயே அவரும் உள்ளே வந்த உடனேயே எல்லாருக்கும் நன்றி சொல்லி தான் ஆரம்பித்தார் இன்றைய எபிசோடை. அடுத்தது எல்லாருக்கும் உங்கள் எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணுவோம் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு ஓகே எல்லா கண்டஸ்டன்ஸையும் கூப்பிடுவோம் அப்படின்னாங்க. கண்டஸ்டன்ஸ் எல்லாரும் வந்தாங்க. எல்லாரையும் நல்ல வேளை இருட்டிலேயே காமிச்சாங்க. அந்த இது போய் ஜூம் பண்ணி ஒத்தொத்தரையாக காமிச்சது. திவாகருக்கு மட்டும் எதுக்கு ரெண்டு தடவை ஜூம் பண்ணாங்கன்னு தெரில, அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணி இருந்திருக்கலாம். எல்லாரும் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு ஒருத்தரை கூப்பிடலான்னு உடனே ஆடியன்ஸ்டெல்லாம் ஒரு பயங்கர சலசலப்பு. கமருதீன் மேடைக்கு வந்த உடனேவே it was a real, எனக்கு ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்தது. Because இந்த சீசனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திவாகர் பெண்களிடம் நடந்து கொண்ட விதத்தை எல்லாத்தையுமே அங்கீகரித்து இது நார்மல் தாங்கிற மாதிரி ஒரு இது செட் பண்ணிட்டாங்க. அடுத்தது ரெட் கார்டு கொடுக்கப்பட்ட கண்டஸ்டண்ட்டை வரவழைச்சு இப்போ அடுத்த சீசனில் வர்றவங்களுக்கு என்ன தோணும், நம்ம என்ன பண்ணினாலும் சரி, எல்லாரும் சொல்கிறாங்க அந்த கார்லேருந்து தள்ளினதுக்காக ரெட் கார்டு அப்படின்னுட்டு. அது மட்டும் அல்ல, ஹோல் சீசன்லேயும் பார்வதி வந்தாலும் சரி அவங்களோட முகத்தை பார்த்தாலே ஒரு கடுப்பு வர்ற அளவுக்கு வன்மத்தை கொட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு சீரியல் அப்படின்னாக்க ஓகே, இவன் இந்த சீரியல்ல வில்லன்பா, இவன் இந்த சீரியல்ல ஹீரோப்பான்னுட்டு அதை கடந்து போயிடுவோம். திரும்ப திரும்ப இன்னைக்கு கூட சொன்னாங்க, இது அத்தனையும் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை, வாழ்ந்த வாழ்க்கையில இவ்வளோ கேவலமா ஒருத்தன் நடந்துகிட்டான்னா அதை எப்படி அங்கீகரிக்க முடியும்? மக்களாலேயே அதை சகிச்சுக்க கூடாதுன்னு சொல்லி தர்றவங்க இவ்வளோ பெரிய சேனல்ல இத்தனை பேர் பார்க்குற இடத்துல இது அத்தனையும் நீங்க இந்த சமூகத்துல சகிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முன்னாடி இருந்த காலத்துக்கும் இப்போக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லாரும் அநீதிக்கு எதிராக குரல் கொடுங்க, எது நடந்தாலும் தட்டி கேளுங்கன்னுட்டு. ஆனால் இது தட்டி கேட்க வேண்டிய ஒரு விஷயத்திலேயே திரும்ப இவங்களை கூட்டிகிட்டு வந்து பின்னாடி பார்வம் வராங்க. அது என்ன சொல்லப்பட்டதுன்னா, மேடையில் இவர் சொன்னார், இவர் வந்துட்டாரு, அவங்களையும் கூப்பிட்டோம், சில பல காரணங்களால் அவங்களால வர முடியலன்னுட்டு. No, she came last 5 minutes. அவங்களையும், அதாவது இந்த ஃபைனலிஸ்ட் உள்ள கூப்பிடுறதுக்கு முன்னாடி அவங்களும் என்டர் பண்ணாங்க. என்டர் பண்ணது மட்டும் இல்லாமல் இம்மீடியட்டாக சோஷியல் மீடியாவில் அவங்க உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பரப்பப்பட்டது. அதில் கம்ருதீன் பக்கத்தில் பார்வதி இதே பிளாக் ட்ரெஸ்ஸில் தான் உட்காந்து, அதனால இது வந்து பின்னாடி துஷார் இருக்காரு, பிரவீன்ராஜும் இருக்காங்க. அவங்க வந்து மக்களே we are back அப்படின்னு சொல்லி பேச, பிரவீன்ராஜ் கிட்ட விஜய் சேதுபதி சார் ஸ்டேஜ்லேருந்து கேட்குறார், பிரவீன் அங்கே என்ன பிரச்சனைன்னு. சார் இவங்க லைவ் போகிறாங்க சார் அப்படின்னு அவர் சொல்ல, அதுக்கப்புறம் கேமரா க்ளோஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு வீடியோ இவங்க உள்ள வர்றதுக்கு முன்னாடியே இன்ஸ்டாகிராமில் பதிவிடப்படுது அப்படிங்கன்னா, எகெயின் இந்த ஸ்டேஜுக்கு வந்தும் இவங்க டெக்கோரம் டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணலை, திரும்ப அதே விஷயங்களை தானே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணிய சில பல காரணங்களால் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி வெறுத்து போச்சுங்க. அதனாலேயே it took me time to come back and do the review. Anyway, என்னுடைய புலம்பலை இவ்வளோ நாழி கேட்டதற்கு thanks. அடுத்தது பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியாவில் சொன்ன எந்த குத்தத்தை நீங்கள் ஒப்புத்துக்கிறீங்க அப்படின்னுட்டு எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்ட் எல்லாம் கேட்டாங்க. ஆதிரை சொன்னாங்க, வினோத்துக்கு எதிராக நான் கால் தூக்கினதா ஒன்று வந்தது, அது உண்மையிலேயே தவறுதான் அப்படின்னுட்டு. அடுத்தது திவாகர், ஆபாச குறியீடுன்னு நான் ஒரு விஷயத்த ஒரு பொண்ணு மேலே அபாண்டமாக போட்டேன், அது வந்து தவறு தான் செஞ்சது அப்படின்னுட்டு. அடுத்தது சுபி வந்து பீட் பாக்ஸிங் நான் ரொம்ப பண்ணுறேன்னு சொன்னாங்க, இது வந்து ஒரு டேலண்ட் ஷோ இல்லை, அதனால அதை நான் வந்து ஏற்றுக்கிறேன், நான் பண்ணினது தவறு தான் அப்படின்னாங்க. அடுத்தது இவர் உள்ளே போனார். உள்ளே போனோன்னே இது வந்து உள்ளே விஜேஸ் வந்து விக்ரம் இதுதான் நான் காட்டி இருக்கிறது, சபரி வந்து நம்ம வெளியில் போய் எது வேணாலும் பார்க்கலாம். திவ்யாவுக்கு வந்து திவ்யாவை பற்றி பேசும்போது பயங்கர கிளாப்ஸு, நிறைய உணர்வு கொடுத்த தருணம், புரிதல், இந்த வீடு உங்களுக்கு என்னென்னலாம் கொடுத்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அரோரா வந்து என்னை நானே பெட்டராக பார்க்க வாய்ப்பாக இருந்தது அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு, அதாங்க ரொம்ப பிட் பிட்டாக எழுத இஷ்டமே இல்லாமல் ரொம்ப இதுவாக பார்த்ததுனால அடுத்தது பிக் பா இவர் விஜேஎஸ் வந்து ரொம்ப பாராட்டினார். உங்களுக்குள்ள இந்த மாஸ்கே இல்லாமல் நீங்கள் வந்து ஃப்ரீயாக பண்ணின ஃபேஸ் பண்ணின இது வந்து உங்கள் அனைவருக்கும் பாராட்டுகள் அப்படின்லாம் சொல்லிட்டு, இந்த வீடு வந்து ஒரு ஒரிஜினல் கதாபாத்திரம், உங்களுடைய நிஜத்தை வந்து உலகுக்கு காட்டியிருக்கீங்க அப்படி இப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. அடுத்தது நீங்கள் வந்து இந்த வீட்டிலேருந்து யார்கிட்டேருந்து என்ன கற்றுக்கிட்டீங்க, அதை என்ன இது பண்ண விரும்புகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே விக்ரம் வந்து திவ்யாவை பற்றி அவங்க ஒரு பாயிண்ட்டை சொன்னாங்கன்னா அதுதான் கரெக்டுன்னு ஸ்ட்ராங்காக அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்லேயே நிற்பாங்க. அதை வந்து நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அது வந்து எனக்கு ஒரு முதல்ல பிடிக்கல, அப்புறம் ஆர்கியூ பண்ணேன், அப்புறம் எனக்கு அதுவே பிடிச்சி போச்சு அப்படின்னுட்டு. அரோரா வந்து ஆதிரை வந்து ஈஸியாக மன்னிச்சிருவாங்க. Because Vikram ஒரு தடவை அந்த டாஸ்க்கும் போது காலை பிடிச்சி இழுத்து ஒரு இஷ்யூ வந்தப்போ போய் உண்மையை உணர்ந்து சாரி கேட்டோன்னே அதெல்லாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டாங்க. ஸோ அதை வந்து நான் ஆதிரைகிட்டேருந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னுட்டு. அதாவது ஃபர்கிவ் அண்ட் ஃபர்கெட், மனசால மன்னிச்சு ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுக்கறது எனக்கு பிடிச்சிருந்ததுன்னுட்டு. அடுத்தது சபரி, நான் வந்து கம்ருவை பற்றி ஆச்சரியப்பட்டேன். சபரியை கேட்ட உடனே சபரி ஸ்டேஜில் கம்ரு இருக்கிறத பார்த்து ஏய் கம்ரு அப்படின்னு ஆச்சரியப்பட, அரோரா வந்து I missed you கம்ருன்னு உடனே அவர் ஒரு மாதிரி அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரிச்சாரு. அவரோட இது வந்து சபரி வந்து பேசினார், என்னமோ பேசினாருங்க. அடுத்தது வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளாக நமக்கு காமிக்கப்பட்டது சூப்பர் சிங்கர் வந்து பாடினது. உண்மையிலேயே ரொம்ப அழகாக பாடினாங்க. அதுவும் அந்த சரண்ராஜும் இவங்களும் பாடின அந்த பாட்டு சங்கத்தில் காணாத கவிதை, அந்த பாட்டு பாடும்போது இவர் அதுக்கு டைலாக் ஒன்று ஸ்டேஜில் சொன்னார். அதை விட இது இன்னும் இந்த க்ளோஸ்டு குவார்ட்டரில் கேட்கும்போது ஃபுல் எஃபெக்டில் ரொம்ப நல்லா இருந்தது. அரோராக்காக அவங்களுடைய பாட்டான இந்த குறுக்கு சிறுத்தவளை வந்து இவங்க எழுதி வச்சிருந்தாங்க இல்லையா, அதை வந்து இது ஸ்பெஷல் டெடிகேஷன்னு சொல்லி எனக்கு பிடிச்சவனே என் நெஞ்சில் தீய விதைச்சவனேன்னுட்டு மீனாட்சி பாடினது ரொம்ப அழகா இருந்தது. எல்லாத்தையும் இது பண்ணிட்டு அந்த இது முடிச்சதுக்கு அப்புறமா பிக் பாஸ் இவங்களை கூட்டிட்டு போய் ஃபுல் கிளாஸ் மிரர் ரூம்ல நிற்க வச்சு உங்களுடன் நீங்களே பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்க கண்ணை பார்த்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்களே பேசிக்கோங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அது ஒவ்வொருத்தரும் பேசினாங்க. அவருக்கு அவங்க பேசினதுக்கு அப்புறமா பிக் பாஸே கொஞ்சம் டைலாக்ஸ் எல்லாம் கொடுத்து, உன்னை பார்த்து இதையே நீங்கள் சொல்லுங்க அப்படி இப்படின்லாம் சொல்ல, அரோராக்கு வந்து ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணது என்னென்னா, you are not alone, I am there for you always அப்படி இப்படின்னுட்டு நல்லா இருந்தது அதுவும். ஆனால் எதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நேரம் கடத்துகிற மாதிரியே இருந்ததுங்க. ரொம்ப போர் அடிச்சுதுங்க.
திரும்ப வந்து விஜேஎஸ் வந்து நான் வீட்டுக்குள்ளே போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன். சாரி, முதல்ல பேசினது ஸ்டேஜ்லேருந்தே இவங்களை பார்த்து பேசினது. இப்போ வந்து வீட்டுக்குள்ளே வந்து பேசுறதுக்கு வந்தார். பேசுறதுக்கு வந்துட்டு இந்த வீட்டுக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்கீங்க நீங்கள் அப்படி இப்படின்லாம் இது பண்ணிட்டு கார்டன் ஏரியாவில் வாங்க அன்வீல் பண்ணலான்னு நம்ம நினச்சோம், ஓகே கப்புன்னுட்டு. ஆனால் அந்த இடத்துல அவங்களுடைய ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று இது பண்ணி எல்லாம் ஒரு 4 கண்டஸ்டன்ஸோடதும் ரொம்ப அழகாக வீட்டில் மாட்டி வைக்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே லைட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா இருந்தது. இந்த டாய் ஹவுஸ் வச்சுருப்பாங்கல்ல பசங்களுக்கு, அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இவங்களுடைய முக்கியமான நிகழ்வுகள் எந்த இடம் இவங்களோடது அப்படின்னுட்டு. அதில் அப்பத்தாவோடது பார்த்தீங்கன்னா, that is திவ்யாவோடது பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியாவில் அவங்க இருக்கிறத வச்சுருந்தது. ரொம்ப அவங்களே ஸ்லாகிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. பிக் பாஸை வந்து மதிச்சிங்களா அப்படின்னு எல்லாம் கேட்டு ஆச்சரியப்பட்டுலாம் பேசிட்டு இருந்தாரு விஜயஸ் உள்ளுக்குள்ள. பிக் பாஸ் உடனே மேலேருந்து அவரே சொல்லிட்டாரு, அவங்க இது பண்ண உடனே எல்லாத்தையும் பண்ணிட்டு உடனே ஒரு சாரி கேட்டுருவாங்க, நானும் சரி போ. அதாவது இந்த எபிசோடு முழுக்கவே பார்த்தீங்கன்னா மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது இந்த சீசன் ஒன்று, சீசன் 9 ஒன்று நடந்ததுங்கிறதையே நாம மறந்துடுவோம். ப்ளஸ் இவங்க பண்ணது எல்லாத்தையும் மன்னிச்சு இப்படியும் மனிதர்கள் அப்படின்னுட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இது முடிச்ச உடனே நாங்கள் வெளில போனதுக்கு அப்புறமா ஒரு எவிக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு போனார். ஆக்டிவிட்டி ஏரியாவில் நிறைய கிஃப்ட் பாக்ஸ் போட்டு அதுக்குள்ளேருந்து ஒவ்வொருத்தரும் எடுக்க சாக்லேட்ஸ் வந்தது, லாலிபாப் வந்தது, எல்லாம் வந்தது. அரோராவோட நேம் இருக்கிற கார்டு திவ்யா கையில் கிடச்சி அதை காமிச்ச உடனே அரோரா எலிமினேட்டட். அரோரா வந்து எல்லாத்தையும் நல்லா பேசினாங்க, எல்லாம் பண்ணினாங்க. பிக் பாஸ்ட் உடனே ஒன்று கேட்டாங்க, இத்துடன் இந்த வீட்டில் உங்கள் பயணம் முடிகிறதுன்னு சொல்லாதீங்க பிக் பாஸ், அதுக்கு பதிலாக வேற ஏதாவது சொல்லுங்க அப்படின்ன உடனே பிக் பாஸ் வந்து வெளியுலகத்தில் உங்கள் பயணம் ஆரம்பிக்கிறது அப்படின்னது உண்மையிலே நல்லா இருந்தது. ஒரு பாசிட்டிவ் நோட்டோட இருந்தது. ஸோ உங்கள் வெளியுலக பயணங்களை சந்திக்க தயாராகுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள வெளில அனுப்பிச்சு வச்சாங்க. ஆனால் அந்த பொண்ணு எதுக்கு அழுதுதுன்னு தெரியல. வின்னர் ஆகும்னு கனவு கண்டுச்சா? ஸ்டேஜுக்கும் வந்து அது சொன்னது இதுதான், அட்லீஸ்ட் டாப் 3ல இருப்பேன் நினைச்சேன், 4ல இருக்கேன். அம்மா நீ டிடிஎஃப் வின் பண்ணின ரைட்டு, அது தவிர வேற என்னம்மா பண்ணின அப்படின்னு கேட்க தோன்றியது. அப்படி பார்த்தா இந்த சீசன்ல யாருமே எதுவுமே பண்ணல. சபரி என்ன பண்ணாரு? ஒன்றும் பண்ணல. திவ்யா என்ன பண்ணாங்க? கத்துறதை தவிர ஒன்றும் பண்ணல. ஸோ அவங்க வெளில வந்துட்டாங்க. அடுத்தது ட்ராஃபியை அன்வீல் பண்ணுறாங்க கார்டன் ஏரியாவில். இதுக்கு நடுப்புற வந்து ஒரு ஒரு இதெல்லாம் நடந்ததுங்க. ஃபஸ்ட்டு கானா வினோத்தோட பாட்டு, அது நல்லா இருந்தது. கானா உள்ளே இருந்தது எல்லாமே பைத்தியங்கள் அப்படின்லாம் பாடினது கேட்க ரொம்ப உண்மையிலேயே நல்லா இருந்தது. அடுத்த இது வந்து நம்ம தர்வீஸோட டான்ஸு. தர்வீஸ் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறேங்கிற பேரில் கையை காலை ஆட்டிட்டு இருந்தார். வீட்டுக்குள்ளே என்ன பண்ணினாரோ அதையே அங்கே வந்து அவர்களோடு ஆடிய பெண்களை தடவி அதே விஷயங்களை திரும்ப பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப மூவ் பண்ணினது வந்து அமித்தும் அவருடைய டாட்டரும் சேர்ந்து பாடிய பாடல் உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருந்தது. Really it was memorable moment. அடுத்த இன்னொரு ஒரு இதுனாக்கா பிரஜனும் சாண்ட்ராவும் ஆடிய டான்ஸு. அவங்களோட பிரஜனோட இந்த சாங்கை கடைசியாக முத்தாய்ப்பாக போட்டு அந்த டான்ஸ் ஒன்று ஆடினாங்க அவங்க ரெண்டு பேரும். நல்ல காலம் இருக்கு மேடைன்னுட்டு மற்றதுங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆட விட்டுருவாங்களோ வியனா எல்லாரையும் நினச்சோம். நல்ல காலம் அதை பண்ணலை. வெட்டிக்கு ஒரு பட்டி மன்றம் மாகாப்பாவோட தலைமையில் இந்த வீட்டுக்குள்ளே தேவையானது கேமரா அல்லது நல்ல மனுஷங்களா அப்படின்னுட்டு தீபக்கும் நம்ம முத்துக்குமரனும் நல்ல மனுஷங்க, நல்ல மனுஷங்களே கேம் ஆடணும் அப்படின்னுட்டு. இன்னொன்று வந்து மஞ்சரி அண்டு ராஜு. ராஜு உங்களுக்கு அந்த கேமர்னா என்னன்னே தெரியாதே ராஜு, அது எப்படியா ராஜு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு நமக்கு கேட்க தோன்றியது. ஏன்னா அவர்கிட்ட கிரே ஷேடே கிடையாது. அவர் சீசன்ல அவர் இருந்த வரைக்கும் he was a real good person. சபரிக்கு ஒரு அண்ணனாக மாதிரி தான் அவர் இருந்திருந்தாரு. அது ஒரு பட்டி மன்றம் உண்டு போச்சு. அடுத்தது ஸ்டேஜில் வந்து விஜய் சேதுபதி சார் கேட்டார், you can ask me something அப்படின்னுட்டு கண்டஸ்டன்ஸ் கிட்ட. உடனே எல்லாரும் கை தூக்க நிறைய கேள்வி இருக்கும் போல இருக்கே அப்படின்னுட்டு பிரவீன் காந்தி ஃபர்ஸ்ட் கேட்டார், எவிக்ஷனில் நீங்கள் இங்கேருந்து எவிக்ஷன் பண்ணிட்டு வீட்டுக்கு போவீங்க, நீங்கள் காரில் போகும்போதே வீட்டுக்கு போனாலும் தூங்கும் போதும் உங்கள் மனதை பாதித்த எவிக்ஷன் எது அப்படிங்கிற மாதிரி கேட்க அவர் சொல்லிட்டார், என்னால் வந்து இந்த எவிக்ஷன் எல்லாம் பர்சனலாக எடுத்துக்க முடியாது, எனக்கு வந்து எல்லாருமே இந்த வீட்டில் சமம், அதை பற்றி அந்த எவிக்ஷனை பற்றி இதை பற்றி திங்க் பண்ண வேண்டியவங்க வெளியில் போனவங்க, தான் எதனால வெளியில் போனோம் என்ன பண்ணினோங்கிறத அவங்க தான் திங்க் பண்ணணும், அவங்களுக்கு தேவையானதை அவங்க தேடி எடுத்துக்கணும், அதுதான் அவங்களுக்கு அழகு, அதை பற்றி நான் அதுக்கு மேலே திங்க் பண்ண மாட்டேன், அதுக்குள்ளே போகவும் மாட்டேன் அப்படின்னு அழகாக சொல்லி முடிச்சிட்டாரு. அடுத்தது திவாகர் வந்து உங்களை வந்து பயங்கர நெகட்டிவிட்டி வருது சோஷியல் மீடியாவில், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. நான் என் வேலையை செய்கிறேன், அவங்க அவங்க வேலையை செய்கிறாங்க. முதல்ல வந்து தவறாக விமர்சனம் செய்பவர்களை நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக அதை கடந்து போயிட்டாரு. அடுத்தது அமித் வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறீங்களா, because உங்களுக்கு டைம் இருக்காது, இது இருக்காது, நீங்கள் 24/7 பார்த்து ஒப்பீனியன் பண்ண சொல்வீங்களா, உங்களுடைய ஒப்பீனியன் அதில் என்னவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டார். நான் பார்ப்பேன், வேற எப்பயாவது ட்ராவலில் இருந்தேன்னாக்க ரெக்கார்ட் பண்ணி வச்சு எனக்கு டைம் கிடைக்கும் போது அதை பார்த்துருவேன்.
Then only நான் வந்து அந்த இன்சிடெண்ட் உள்ளுக்குள்ளே போய் அவங்கள கொஷின் கேட்க முடியும், இல்லைன்னா நான் கேட்குற கொஷினில் உயிரே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடித்தார். அடுத்தது சுபி, நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கீங்க. அந்த மேலே வர்றதுக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணினீங்க, எதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணி இந்த உயரத்தை அடைஞ்சீங்கன்னு தெரிஞ்சதுன்னா எனக்கு மேலே வர்றதுக்கு சௌரியமாக இருக்கும் அப்படின்ன உடனே உங்களுக்கு தேவை எது என்கிறத புரிஞ்சுட்டீங்கன்னா you can achieve. நான் வந்து 29 வயசுலேயே எனக்கு வந்து நரை வந்துடுச்சு. நான் டை அடிக்க ஆரம்பிச்சோன்னா ஒரு கட்டத்தில் எங்கள் அக்கா கேட்டாங்க, இதெல்லாம் தேவையா உனக்குன்னுட்டு. நான் அவங்க கிட்ட சொன்னேன், நான் சினிமாவை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னுட்டு. ஸோ அப்பியரன்ஸ் தான் எவ்ரி திங் இன் சினிமா அப்படிங்கிறத சொன்னார். அதே மாதிரி சுபிக்கு சொன்னார், உங்கள் அப்பா கூட நீ கடலுக்கு போயிருப்ப, அந்த கடலுக்கு போகிற அந்த முதல் ஃபியர்லேருந்து அதை நீ அனுபவிச்ச அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட் இருக்கு இல்லையா, அந்த பீரியடை நீ கரெக்டாக பிடிச்சிட்டனாக்க நீ you can achieve, அதுதான் வாழ்க்கையில தேவை அப்படின்ட்டாரு. கமருதீன் வந்து எழுந்து உள்ள கூட்டதே தப்போ அப்படின்னு கேட்க வைக்கிற மாதிரி, this is for பாரு மோரு, நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க, அவங்களுக்காக சில வார்த்தைகள் அப்படின்னு சொல்ல, அவங்களுக்கு நல்ல அறிவு, ஆனால் அதை வாழ்க்கையில பார்த்து எந்த இடத்துல பயன்படுத்தணும்னு பயன்படுத்தினா நல்லது. நான் நிறைய தடவை அவங்களுக்கும் சொன்னேன். இவர் மேடையில் வந்தோடனே சொன்னார், உங்களுக்கு நிறைய தடவை சொன்னேன், உங்களுக்கு எது தேவையில்லைன்னுட்டு, இனிமேலாவது லைஃப்ல எது தேவைன்னு பார்த்து நடந்துக்கங்க அப்படின்னுட்டு. ஆனால் அவர் நடந்துக்கல. பின்னாடி ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃபைனலிஸ்ட் வர்றதுக்கு முன்னாடி பார்வதியும் உள்ளே வந்தாங்க. வந்த உடனே ஒரு அரை மணி நேரம் லப லபன்னு பேச ஓகே பாருன்னு அவங்கள கட் பண்ணி போக சொல்ல போய் வினோத் பக்கத்தில் உட்காந்துருந்தாரு கமருதீன். வினோத் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு, டேய் அவதாண்டா உனக்கு யமன் வேணாண்டான்னுட்டு. அந்த வினோத்தையே தள்ளி உட்கார சொல்லிட்டு இவர் பக்கத்துல உட்கார்ந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வேணாம் விடுங்க நமக்கு எதுக்கு. அடுத்தது அரோரா, ஆஸ் அ ஹோஸ்ட் நீங்க வந்து ஆடியன்ஸ்டேந்து இல்லை எங்ககிட்டேந்து எந்த விஷயத்த கத்துண்டீங்க அப்படின்னோடனே உங்களோட மன மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ட்ராமா செய்யறது இந்த மனம்ங்கிறத உள்வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னாரு. இந்த வீட்டுக்குள்ளே இவங்க ஒவ்வொருத்தரும் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆறாங்க இல்லையா, அதை வச்சு நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னுட்டு. எஃப்ஜே ஷோ பார்த்ததுல உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஆனால் யார்ட்டையாவது கொஷின் கேட்கணும் அப்படின்னு நினச்சது என்னது அப்படிங்கிற மாதிரி கேட்டார். நான் எதையுமே பர்சனலாக எடுத்துக்க மாட்டேன், எடுத்துக்க கூடாது. ஆஸ் அ ரிவ்யூவர் நான் வந்து இப்போ எல்லாத்தையும் பார்ப்பேன். உள்ளே வந்து இங்கே இருக்கிற டைரக்டர் எங்கள் டீம் கூட we will discuss எந்த கொஷினை கேட்கலாம் எது கேட்க வேண்டான்னுட்டு. அதுக்கப்புறம் தான் நான் கேட்பேன். வெறும்னே காதில் சொல்கிறத மட்டும் கேட்டுட்டு பண்ணினா என்னால் பண்ண முடியாதுங்கிறத தெளிவாக உணர்த்தினார். அடுத்தது பிரஜன், உடனே மாமா சொல்லுடா அப்படின்னோடனே மச்சான் அப்படின்னுட்டு, நான் முதல்ல வரும்போதே சொன்னேன் இவகிட்ட, அவர் சார்னு அட்ரஸ் பண்ணா நம்ம சார்னு அட்ரஸ் பண்ணலான்னு பிளா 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 எல்லாம் பேசி முடிச்சுட்டு, this time என்ன வேணா பேசுங்க, ஷோ என்னோடது, அதாவது நீ என்ன ஃபீல் பண்றேன்னு. மொதல் தடவை நான் ஷோ நடத்தும் போது ஒரு சின்ன தயக்கம் இருந்தது, ஒரு சில இந்த மற்ற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்னை லைட்டாக ஷேக் பண்ணினது. ஆனால் இந்த தடவை என்ன வேணா பேசுங்க, ஷோ என்னோடது, நான் நடத்துகிறேன், இதுதான். அதுதான் அவர் முதல் நாளே சொல்லிட்டாரு, உங்களால் பார்க்க முடியலன்னா ரிமோட் எடுத்து ஆஃப் பண்ணிட்டு போயிடுங்க. அதனுடைய எஃபெக்ட் என்னென்ன இருந்தது, எவ்வளோ வியூவர்ஷிப் குறைஞ்சது எல்லாமே நமக்கே தெரியும். அடுத்தது தான் மாகாப்பா அவங்களோட பட்டி மண்டபம் நடந்தது. அடுத்தது இவர் பர்சனலாக நான் எல்லாருக்கும் ஒரு ஒரு ட்ராஃபி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கண்டஸ்டன்ட் 3 பேரையும் வர சொன்னாங்க. வீட்டுக்குள்ளே கண்டஸ்டன்ட் 3 பேரையும் வெளில வந்து ஒரு ஹைட்ராலிக் இதில் ஏறி நிற்க சொல்லி ஒவ்வொரு லைட்டையாக ஆஃப் பண்ணி அப்படியே அவங்க எமோஷ்னலான மூமெண்ட்டு. அடுத்தது அவங்க எல்லாரையும் ஸ்டேஜுக்கு அழைச்சிட்டு வராங்க. ஸ்டேஜுக்கு அழைச்சிட்டு வரத்துக்கு முன்னாடி பாரு என்ட்ரி. பாரு வந்து ரொம்ப இது பண்ணிட்டு, நான் முதல்ல கேட்க வேண்டியது சாண்ட்ரா கிட்ட சாரி அப்படின்னு சொல்ல, இவ்வளோ தடவை அவங்கள பார்த்தா பேனிக் அட்டாக் வந்த சாண்ட்ரா எந்த இதுவுமே வராமல், ஓ பாரு நீ வெளியில போனப்போ நீங்க நின்று பார்த்தப்போ நான் வந்து உன்னை வழி அனுப்பிச்சிருக்கணும்னு வந்து அவங்கள ஒரு கட்டு கட்டி அவங்கள இது பண்ணி ரெண்டு பேரும் இது சரியாயிட்டாங்க. ஸோ அவங்க செஞ்ச தவறும் போச்சு, இவங்களுக்கு அந்த பேனிக் அட்டாக்கும் போச்சு. என்ன ட்ராமாவோங்க தெரியலிங்க, உண்மையிலேயே ட்ராமாவா புரியலிங்க. அதனால தான் நான் அதெல்லாம் சரி ஓகே. அடுத்தது இவங்க எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா இது ட்ராஃபி எல்லாருக்கும் காமிச்சாங்க. காமிச்சிட்டு அங்கேயே வீட்டுக்குள்ளேயே ட்ராஃபி அன்வீல் பண்ணி 3 பேரையும் அதுவும் கூட பேச சொன்னாங்க. அவங்க வெளில வரத்துக்கு முன்னாடி திவ்யா அழகாக பேசினாங்க, இப்படிதான் நீ இருப்பேன்னு நான் கற்பனையில் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னுட்டு. விக்ரம் வந்து நீ அழகாக இருக்க, எல்லாம் இருக்க, என்கிட்ட வந்தாலும் சரி வரலனாலும் சரி நான் உனக்காக இங்கே வரலங்கிற மாதிரி பேசி முடிச்சிட்டாரு. சபரி வந்து ஆஹா நீ இவ்வளோ அழகாக இருக்க, உன்னை பத்திரமா எடுத்துகிட்டு போய் நான் நன்னா பார்த்துப்பேன் அப்படி இப்படின்லாம் அவர் பேசினார். அது கடைசியில் திவ்யா கைக்கு சென்று அடைந்தது. அரோரா எவிக்ட் ஆகும்போது சபரி சொன்னார், எனக்கு நாளைக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து அதை நான் உன்ன மாதிரி வளர்க்கணும், நான் அந்த பொண்ணை உன் வீட்டுக்கு அனுப்புவேன், எந்தெந்த விஷயத்தெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணணும் நீ தான் அதுக்கு கற்றுக் கொடுக்கணும், இவ்வளோ இதுவாக இருக்கணும்னு. உண்மையிலேயே நல்லா டச்சிங்காக இருந்தது அதெல்லாம். இது வந்த உடனே இவங்க ஸ்டேஜுக்கு வந்த உடனே செகண்ட் ரன்னர் அப் யாருன்னு பார்க்கலான்னுட்டு ஒரு ஓவியம் வரைஞ்சி அந்த ஓவியத்தில் கலர் பொடியை தூவினாங்க. உண்மையிலேயே பார்க்க கொஞ்சம் மூஞ்சி சின்னதாக இருந்ததுன்னா அது சபரின்னு தான் நினச்சிருப்போம். ஆனால் விக்ரம், அது விக்ரம் வந்து செகண்ட் ரன்னர் அப்பு. ஸோ அவர் வெளில போயிட்டாரு. திவ்யா ரொம்ப பெருசாக நேரம் கடத்தாமல் ஸ்பான்சர்ஸ் அவங்க இவங்களெல்லாம் மேலே வர சொல்லிட்டு, சிஇஓ சேனல் சிஇஓங்கெல்லாம் வர சொல்லிட்டு திவ்யா கையை உயர்த்தி she is the winner அப்படின்ட்டாங்க. Divya gets the prize money plus மாருதி சுசுகி கார். நல்ல நல்ல இது அவங்களுக்கு. ரெண்டு ஃபேமிலியும் மேலே வர சொல்லி அப்படியே டப் டப் டப்புன்னு முடிச்சிட்டாங்க. அத்துடன் இந்த ஒரு சீசனுக்கு பெரிய மங்களம் பாடி இந்த சீசனை முடித்து வைத்து, அப்பாடா போங்கடா, இன்னைக்கு மேலே என்ன வேணாலும் பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. இதுவே இன்றைய நிகழ்வுகள் மக்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எகெயின் தென் நாளையிலேருந்து என்ன செய்யலாம்? எனக்குள் இருக்கும் மிகப்பெரிய கேள்வி. உங்களுடன் கனெக்ஷனில் இருக்கிறதுக்கு இந்த என்னை பாதித்த சில விஷயங்கள் பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேறு எந்த இதை பற்றி பேசினா நம்ம இன்ட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்னுட்டும் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். Thank you.